சில தனிப்பட்ட விஷயங்களை நான் பேசுவதற்கு இப்போது கடமைப்பட்டிருக்கின்றேன். சில மனிதர்கள் அதை விரும்பாமல் இருக்கலாம், இதை எதற்கு அண்ணாமலை பேசுகின்றார் என்று நினைக்கலாம். இருந்தாலும் கூட இந்த அரசியல் சூழலும் காலகட்டத்திலும் சில விஷயங்களை இந்த மன்றத்தின் முன்னால் வைப்பது என்னுடைய கடமையாக கருதுகின்றேன். இதுவரை எனக்கு 1283 புத்தகங்கள் பரிசாக கிடைத்திருக்கிறது. பகவத்கீதை 161, பைபிள் 19, குரான் 9, 118 உங்களுடைய புத்தகங்கள். ஒரு ரூபாய் கூட கட்சி அவருக்கு செலவழிக்க அவர் அனுமதி கொடுக்கல. எல்லாத்தையும் அவர் தான் செலவு பண்ணுவார், அவருடைய சொந்த. இன்னைக்கு நாம பேசக்கூடிய ஊழல்ல இருந்து, ஓட்டுக்கு பணத்திலிருந்து, குடும்ப அரசியலிருந்து அவர் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் இதெல்லாம் தான் காரணமா இருக்கும். உண்மையை மட்டும் கண்டறியக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பிலாசபர் கிங் தான் ஃபிட் டு ரூல் அப்படிங்கிற பிளாட்டோ ஆர்குமெண்ட் வச்சிருப்பாங்க. சில தனிப்பட்ட விஷயங்களை நான் பேசுவதற்கு இப்போது கடமைப்பட்டிருக்கின்றேன். சில மனிதர்கள் அதை விரும்பாமல் இருக்கலாம், இதை எதற்கு அண்ணாமலை பேசுகின்றார் என்று நினைக்கலாம். இருந்தாலும் கூட இந்த அரசியல் சூழலும் காலகட்டத்திலும் சில விஷயங்களை இந்த மன்றத்தின் முன்னால் வைப்பது என்னுடைய கடமையாக கருதுகின்றேன். குறிப்பாக நம்முடைய தமிழருவி மணியன் ஐயா அவர்கள் 26 புத்தகங்களை எழுதியிருக்கின்றார். ஐயா அவர்களை சில நாட்களுக்கு முன்பு சந்தித்த பொழுது நான் சொன்னேன், இன்னைக்கு கொஞ்சம் அப்டேட் பண்ணிட்டு அந்த நம்பரை சொல்றேனுங்க. ஐயா, இந்த பாத யாத்திரையில இதுவரை எனக்கு 1283 புத்தகங்கள் பரிசாக கிடைத்திருக்கிறது. பகவத்கீதை 161, பைபிள் 19, குரான் 9, 118 உங்களுடைய புத்தகங்கள். பாருங்க, பகவத்கீதைக்கு அடுத்து பட்டி தொட்டியெல்லாம் எங்கே சென்றாலும் கூட அரசியல் அவர்கள் கிடையவே கிடையாது. சாதாரண மனிதர்கள். மணப்பாறையில ஒரு பஜ்ஜி சுடுற அக்கா ஐயாவுடைய புத்தகத்தை பரிசா கொடுத்தாங்க. பஜ்ஜி சுடுற அக்கா. ஐயாவை நேரில் பார்க்கும் பொழுது இதை சொல்லி சொன்னேன், ஐயா அரசியலுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அவர்கள்லாம் சாதாரணமாக வேலை செய்யக்கூடிய சகோதர சகோதரிகள், பட்டி தொட்டி எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா உங்களுடைய புத்தகங்கள் திரும்ப திரும்ப இந்த யாத்திரையிலே கொடுக்கிறாங்க. அதனால அந்த புத்தகத்தின் மூலமாக ஒரு எதிர்பார்ப்பை இந்த யாத்திரையின் மீது வைத்திருக்கின்றார்கள். நல்ல ஒரு அரசியல் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களுடைய புத்தகம் தொடர்ந்து வருதுங்க ஐயா, உங்க புத்தகம் எல்லாம் திரும்ப நாங்க வேற வேற மக்களுக்கு கொடுக்கிறோம். இன்னைக்கு ஐயாவுடைய புத்தகங்கள் புதிதாக 4 புத்தகங்கள் அதில் இணைந்திருக்கிறது. 26ல 4 இணைந்திருக்கிறது. அற்புதமான ஒரு கருவூலத்தை இப்ப இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு, சந்ததியினருக்கு, வருங்காலத்தில் வரக்கூடிய மனிதர்களுக்கு இது எல்லாம் கூட ஒரு கோல்டு ஸ்டாண்டர்டாக இன்னும் சில நாட்கள் இருக்க போகுது. அந்த புத்தகத்தினுடைய ஒரு ரெயின்போ மாதிரி பாருங்க, வானவில்லை போல பாருங்க. ஒரு பக்கத்திலே ஆன்மீகம், ஒரு பக்கத்திலே அறிவியல், இன்னொரு பக்கத்திலே மானுட வாழ்க்கை, இன்னொன்றிலே வாழ்வியல் முறை, இன்னொன்றிலே தத்துவங்கள். நீங்க எந்த சப்ஜெக்டை தொட்டாலும் அனைத்தையும் கூட அந்த சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பர்ட் கூட அந்த அளவுக்கு எழுத முடியாது. அந்த அளவுக்கு 26 புத்தகங்களை படைத்திருக்கின்றார். புதிய வரவுகளாக இந்த மேடையிலே 4 புத்தகங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது.
தமிழருவி மணியன் ஐயாவை பொறுத்தவரை it is very tough to be சிம்பிள்னு சொல்லுவாங்க. It required a Birla to keep Gandhi poor என்று சொல்வார். தமிழருவி ஐயாவை பொறுத்தவரை எந்த அளவுக்கு அவர் எளிமையாக இருப்பதே ஒரு கடினமான வேலை என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். அவரை சந்திச்சீங்கன்னா ஒரு சாதாரண கார்ல வருவார். அந்த காரும் கூட எப்போ ஓட்டணும், அதுக்கு எவ்வளவு டீசல் போடணும், அந்த நேரத்துக்கு டிரைவருக்கு ஒரு மணி நேரத்திற்கு எவ்வளவு பணம் கொடுத்து கூட்டிட்டு வரணும், அந்த அளவுக்கு கணக்கு பார்த்து தான் அவருடைய ஒரு வண்டியை கூட எடுப்பார். ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும்னா தன்னுடைய உதவியாளருடைய ஸ்கூட்டியில போவார். நேரத்தை சேமிப்பதற்கு மட்டுமல்ல, பணத்தையும் சேமிப்பதற்கு. மிகப்பெரிய உயரிய பொறுப்புல தமிழக அரசியல்ல, தமிழகத்தினுடைய அரசாங்கத்தில் இருந்த பொழுது அவருக்கு கிடைத்த இன்னைக்கு பென்ஷன், இன்னைக்கு ஆசிரியராக கிடைத்த பென்ஷன்ல கணக்கு போட்டு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர். சமீபத்தில் சில மாதங்களுக்கு முன்பு அரசு கொடுத்த வீட்டினுடைய வாடகை உயர்த்தப்பட்ட பொழுது என்னுடைய பென்ஷன் காசுல இந்த வாடகையை கட்ட முடியாது என்று என்னை விட்டுருங்க, நான் வேற ஏதாச்சும் ஒரு வீட்டுக்கு போறேன்னு போறார். மகள் தன்னுடைய வீட்டை கொடுக்க வரும் பொழுது கூட அந்த வீட்டிலும் வாடகைக்கு தான் இருப்பேன் அக்ரிமெண்ட் போட்டவர் அவர். அதனால் எளிமையாக இருப்பது ரொம்ப கடினங்க ஐயா. அந்த காலகட்டத்தில் மிக மிக கடினம். அதை எப்படி இவர் சமாளித்து அந்த உறுதியோடு அந்த எளிமையை விடாம, வைராகியத்தை விடாம, ஆலமரத்தினுடைய மிகப்பெரிய ஒரு உருவம் ஒரு விதைக்குள் இருப்புன்னு சொல்லுவாங்க. 1000 ஆண்டு வாழக்கூடிய ஆலமரத்தினுடைய தன்மை ஒரு விதைக்குள் இருக்கும். அதுபோல் இன்னும் விதையாகவே இருந்து எங்கேயும் கூட தன்னை காட்டாம, தன்னை விளம்பரப்படுத்தாம, தன்னை பிரபலப்படுத்தாம, அரசியல் மாற்றம், தூய்மையான அரசியல், தூய்மையான அரசியல், தூய்மையான அரசியல் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழருவி மணி ஐயா அவர்களே, மேதக ஆளுநர் அண்ணன் CP Radhakrishnan அவர்கள். அவருக்கு ஆளுநர்னு சொன்னா இப்ப பிடிக்கிறது இல்லை. எதுக்கு ஆளுநர்னு சொல்றீங்க, என்னை பழைய மாதிரி கூப்பிடணும், அண்ணான்னு கூப்பிடணும், அவரு கிட்டத்தட்ட கட்டளையா போடுறார். ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னாங்க ஐயா, நம்ம கட்சியினுடைய தலைவராக இருந்த பொழுது கட்சியினுடைய தலைவருக்குன்னு சில கட்சிகள் சில செலவுகள் செய்யும். கட்சியினுடைய காரை பயன்படுத்துவீங்க, அதுக்கு பெட்ரோல் டீசல் கட்சி போடும். கட்சிக்காக ஒரு இடத்துக்கு போறீங்க, அதற்கான செலவுகளை கட்சி பார்த்துக் கொள்ளும். அது எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய நடைமுறை. ஆனா CPR அண்ணன் நம்முடைய கட்சியினுடைய தலைவராக இருந்த பொழுது ஒரு ரூபாய் கூட கட்சி அவருக்கு செலவழிக்க அவர் அனுமதி கொடுக்கல. எல்லாத்தையும் அவர் தான் செலவு பண்ணுவார், அவருடைய சொந்த இது. பல சொத்துக்களை விற்று கட்சியினுடைய தலைவராக இருந்த பொழுது கட்சி நடத்தியவர். என்னைக்கு விமான நிலையத்திற்கு வரவேற்க போனீங்கன்னா ஆளுநரா புரோட்டோகாலோட இறங்குவார். ஆனா அவரை வரவேற்க வந்திருக்கக்கூடிய கார் திருப்பூர்ல இருந்து வந்திருக்கும்.
நான் ஒரு முறை கேட்டேன், ஏங்க ஐயா புரோட்டோகால் கவர்மெண்ட் வெஹிக்கிள் கொடுக்குறாங்க, அது உங்களுடைய உரிமை, கொடுப்பது எங்களுடைய கடமை, ஏன் வாங்க மாட்டேங்க? அதெல்லாம் வேண்டாம் தலைவரே, நம்ம எப்படி இருந்தோமோ அப்படி இருந்தாவே கரெக்டாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் மாணிக்கமாக, அவரை பத்தி எங்கேயுமே பேச மாட்டாரு, யாருக்குமே தெரியாது, மிக மிக ஒரு எளிமையான ஒரு தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சிபிஆர் அவர்கள். அதனாலதான் இன்னைக்கு பிரதமர் அவர்கள் கண்டெடுத்து இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான மாநிலத்தினுடைய ஆளுநர். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அந்த பொலிட்டிக்கல் லாஸ்ட் எத்தனை பேர் ஜார்க்கண்டுடைய அரசியலை 3 நாளா பேப்பர்ல படிக்கிறீங்கன்னு தெரியல. அந்த காலகட்டத்தில் சிபிஆர் அண்ணன் அவர்கள் ஆளுநராக தமிழகத்திற்கு வந்திருக்கிறாங்கன்னா தமிழருவி ஐயா அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பும் மரியாதை மட்டும்தான் காரணமா இருக்கு. மிகப்பெரிய பொலிட்டிக்கல் கிரைசிஸ், 3 நாளா பேப்பர்ல தான் தலைப்புச் செய்தி. அப்படி இருந்து வந்திருக்காங்கன்னா நம்முடைய தாய்மொழியின் மீது இருக்கக்கூடிய பற்றும் ஐயா அவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையும் அந்த மரியாதையும் தான் காரணம். ஜி.கே. வாசன் ஐயாவை பத்தி நம்ம பேசவே வேண்டாங்க. அதாவது நேர்மை நேர்மை என்று சொல்வதை விட பக்கத்துல தேன் இருந்து கூட அதை தொட்டு பார்க்காம, பணம் இருந்து கூட அதை முட்டி பார்க்காம, ஒரு மனிதன் அமைச்சராக இருந்து வெளியே வந்து நேர்மை என்று சொன்னால் நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய தந்தை எப்படியோ, அவ்வளோ பெரிய தந்தைக்கு ஒரு மகனாக பிறப்பதே ஒரு பேர்டன். இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் பரம்பரையில பாருங்க, ஒரு மிகப்பெரிய அரசியல் மேதைகளுடைய குழந்தைகள் அந்த அளவுக்கு ஷைன் ஆக மாட்டாங்க. ஏன்னா அப்பா வச்சிருக்கக்கூடிய சீலிங் லிமிட் அப்படி இருக்குது. ஆனா இன்னைக்கு அந்த சீலிங் லிமிட்டை உடைச்சு மூப்பனார் ஐயாவுனுடைய தவ புதல்வன் ஒரு நேர்மையினுடைய சிகரமாக எளிமையாக இருக்கிறாங்கன்னா இந்திய அரசியல்ல இவர் பயணித்திருக்கக்கூடிய பாதை என்பது மிக மிக கடினமான பாதை. அதை ஜி.கே. வாசன் ஐயா அந்த பாதையில போறாங்க. ஐயா அவர்கள் இந்த மேடைக்கு, அதனாலதான் நான் மாணிக்கம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினேன். பொன்னார் ஐயா நீங்க பார்க்கறதுக்கு எப்படி இருக்கிறாங்க, எளிமையானவர். காமராஜர் ஐயாவை பத்தி எப்பவும் பேசுறவர், அந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்றவர். சாதாரணமான நாட்கள்ல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் எங்கேயாச்சும் சித்தரை தேடி கொண்டிருப்பார். அவர் பிடிக்கிற சில நாட்கள் கஷ்டம். எங்கேயாச்சும் சித்தரை தேடி அவருடைய பயணம் இருக்கும். அந்த சித்தர் எங்க தங்கியிருக்காரோ அங்க போய் தங்கியிருப்பார். இது வந்து நம்முடைய இந்திய அரசனுடைய அமைச்சராக இருந்த பொழுதும் சில நாட்கள்ல பொன்னார் ஐயா அவர்களை பிடிப்பது கஷ்டம். சித்தரோடு சித்தராக வாழ வேண்டும் என்று தஞ்சாவூர்ல, பொள்ளாச்சி பக்கத்துல, தென் தமிழகத்துல எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 8 மணி நேரம், 10 மணி நேரம், 20 மணி நேரம் பிடிக்க முடியாது. தேடல் ஒரு பெரிய ஆன்மீகவாதி, அது இன்னும் நமக்கு வந்து அறிமுகமாகாம இருக்குது. உண்மையை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு உத்தமர், எங்களுடைய கட்சியில எங்களுடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அற்புதமான தலைவர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மேடையின் மீது இருக்கிறார்.
ஐயா பாரிவேந்தர் ஐயா அவர்கள் சமீபத்தில் ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அவருடைய பல்கலைக்கழகத்துல தமிழ் பேராய நிகழ்ச்சியில 12 ஆண்டுகளாக தொடர்ந்து அற்புதமான எழுத்தாளர்களை ஒரு மிகப்பெரிய மேடையில சாகித்ய அகாடமி அவார்டு அளவுக்கு ஈக்குவலா SRM பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் பேராய விருதுகள் என்பது என்று பேசப்படக்கூடிய விருது. அதை தொடர்ந்து சத்தமே இல்லாம செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது ஒரு அலாதி பிரியம். நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன், பிரதமர் அவர்கள் சில நேரத்துல தமிழகம் வரும் பொழுது அவர் சில மனிதர்களை பற்றி விசாரிப்பாங்க. விசாரிக்கக்கூடிய மனிதர்கள்ல முதல் 2 மனிதர்களாக இன்னைக்கும் ஐயா பாரிவேந்தர், how is Parivendhar என்று கேட்பார். அந்த அளவுக்கு பிரதமருக்கு நெருக்கம். பல துறைகள்ல சாதனை. சாதாரண ஒரு மனிதராக சென்னையில ஒரு டுட்டோரியல் காலேஜ் ஆரம்பித்து 1960 காலகட்டத்தில் இன்னைக்கு SRM என்று சொன்னால் உலகம் முழுவதுமே அவங்களுடைய அலுமினி இருக்காங்க. இல்லாத ஊர்களே கிடையாதுங்க, எல்லா நாட்டிலும் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கல்வித்துறையிலே ஒரு பெரிய சாதனையை செய்து அரசியல் துறையில அந்த கட்சி ஆரம்பிச்ச அந்த ஃபவுண்டிங் பிலாசபி நீங்க பார்க்கணும். அவருடைய கட்சியினுடைய கோட்பாடுகள், எதற்காக அந்த கட்சி நடத்துறாங்க அப்படின்னு. இன்னைக்கு நாம பேசக்கூடிய ஊழல்ல இருந்து, ஓட்டுக்கு பணத்திலிருந்து, குடும்ப அரசியலிருந்து அவர் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் இதெல்லாம் தான் காரணமா இருக்கும். அதுல சொல்லியிருப்பார் இந்த கட்சியை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம் என்று. அப்படிப்பட்ட மனிதர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் மேடையின் மீது இருக்கிறார். நான் ஒரு விதத்தில் ஐயா KS Radhakrishnan அவர்களுடைய ரசிகன். எல்லா விஷயத்திலையும் பேசக்கூடியவர், ஆணித்தரமாக பேசக்கூடியவர், ஒரு வழக்கறிஞர். அவர் தொடாத சப்ஜெக்டே இல்லை. இன்னைக்கு தமிழகத்துல நடக்கக்கூடிய சில அரசியல் அவலங்களை தொடர்ச்சியா கேள்வி கேட்டுட்டு இருக்கார். அதே கட்சியில் அவர் பயணித்திருந்தாலும் கூட கலைஞர் அவர்களுடைய செல்லப்பிள்ளையாக இருந்து இன்னைக்கு வெளியிருந்து ரொம்ப தர்ம சங்கடமான முக்கியமான உண்மையான கேள்விகளை தொடர்ந்து எழுப்புறார். ஐயா உங்களை சந்திக்கணும், எங்க இருக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா கிராமத்துல இருக்கிறார், நகரத்துல இல்லைங்க. கிராமத்துல போய் செட்டில் ஆகி கிராமத்தினுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா KS Radhakrishnan அவர்களை இந்த நேரத்தில் வாழ்த்தி வணங்கி, இந்த புத்தகத்தை வெளியிடக்கூடிய அத்தனை பேரும் முழு தகுதி. அது எப்படி செலக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்தியன் பாலிடிக்ஸ் அண்ட் சொசைட்டி, அது ஐயாவுனுடைய புத்தகத்தினுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு. அதை வெளியிடக்கூடியவங்க ஐயா CP Radhakrishnan அவர்கள். அரசியல்ல எப்படி பிளாட்டோ அவர்கள் அந்த புத்தகத்தினுடைய ஆரம்பத்துல பிளாட்டோவை கோட் பண்ணியிருப்பாங்க. ஒரு பிலாசபர் கிங் என்கின்ற வார்த்தையை பிளாட்டோ பயன்படுத்தி இருப்பார். எல்லாத்தையும் துறந்து எந்த குடும்பமும் இல்லாம உண்மையை மட்டும் கண்டறியக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பிலாசபர் கிங் தான் ஃபிட் டு ரூல் அப்படிங்கிற பிளாட்டோ ஆர்குமெண்ட் வச்சிருப்பாங்க. அதுலதான் ஐயாவுடைய புத்தகத்தை ஆரம்பித்திருப்பாரு. அதற்கு சரியான ஒரு மனிதரை தேர்வு செய்து அண்ணன் CP Radhakrishnan அவர்கள் அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. வாழ்ந்திடச்சல் சொல்லுகின்றேன் என்கின்ற புத்தகம் உங்களுக்கு தெரியும். வாழ்வியலை தேடிட்டு இருக்கக்கூடிய புத்தகத்தை எப்படி கரெக்டா ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெளியிட வேண்டும், எந்த அளவுக்கு யோசிச்சிருக்கிறாங்க பாருங்க. காமராஜர் ஐயா பேசவே வேண்டாம், வெளியிடக்கூடிய முழு தகுதி அண்ணன் GK Vasan அவர்களுக்கு. அவர் ஐயா GK Vasan அவர்கள் வெளியிடுறாங்க. வாழ்வே ஒரு இனிய வரம். ஆன்மீகத்துக்குள்ள அறிவியல் சார்ந்து அற்புதமா அப்படியே எடுத்துட்டு போயிருக்காங்க இந்த புத்தகத்தை. ஏன்னா இந்த புத்தகத்தை முதல்ல எங்களுக்கு கொடுத்துட்டாங்க படிக்க சொல்லி. அதை அற்புதமான பாரிவேந்தர் அவர்கள் கையில வெளியிட்டிருக்கிறாங்க.